வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஊட்டி கிளான்ராக் பகுதியில் உலாவும் சிறுத்தையால் பரபரப்பு. நாயை கவ்விச் சென்ற காட்சி வீடியோ வைரல், பொதுமக்களிடம் பீதி. நீலகிரி மாவட்டம் உதகை கிளான்ராக் பகுதியில் கடந்த இரவு நிகழ்ந்த சம்பவம் மலைநகர மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்பு பகுதிக்கு அருகில் நீண்ட நேரம் சுற்றித் திரிந்த சிறுத்தை திடீரென ஒரு வீட்டின் முன்பு இருந்த நாயை கவ்விச் சென்ற காட்சி வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலாகியுள்ளது. வீடியோவில் சாலையோரத்தில் நடமாடிய சிறுத்தை மெதுவாக அணுகி நாயை பிடித்து ஓடிச் செல்வது தெளிவாக காணப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் பொதுமக்கள் கடும் அச்சத்தில் உள்ளனர். சிறுத்தை அடிக்கடி மனித குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைவது ஆபத்தான நிலையை உருவாக்கும். அதனை காட்டிற்குள் விரட்டும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேவையானால் கூண்டு வலை வைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இப்பகுதியில் குழந்தைகள், மூத்தவர்கள் தினமும் சாலையில் நடமாடுகிறார்கள். இவ்வாறு சிறுத்தை சுற்றித் திரிவதால் எப்போதும் உயிர் அச்சத்தில் வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகி உள்ளது என்று உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர். வனத்துறை பொதுமக்களிடம் இரவு நேரங்களில் தனியாக வெளியே செல்ல வேண்டாம், மாடுகள், செல்லப்பிராணிகள் போன்றவற்றை பாதுகாப்பான இடத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், சந்தேகத்திற்கு இடமான விலங்கு நடமாட்டம் தென்பட்டால் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தர வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சிறுத்தையின் வீடியோ காட்சி பரவியதை அடுத்து கிளான்ராக் பகுதியில் எப்போது வேண்டுமானாலும் விலங்கு தாக்கும் அபாயம் உள்ளது என்ற அச்சம் பொதுமக்களிடையே நிலவுகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.